அசைந்து காடி நிலம் வேண்டும். குடில் அழகியதாய் நல் தூய நிறத்தினதாய் ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். பத்து பனிரெண்டு பத்து பனிரெண்டு தென்னை மரம் காற்றில் அசைந்திடவே அந்த கேணியோரத்திலே அமைத்து தர வேண்டும். பாட்டு கலந்திடவே பாட்டு கலந்திடவே ஒரு பத்தினி பெண் வேண்டும். அந்தி போலோதிலே அந்தி போலோதிலே கத்தும் குயிலோசை எந்தன் காதில் விழ வேண்டும். அந்தி பொழுதினிலே கற்றும் குயிலோசை சற்று என் காதில் விழ வேண்டும். நல்ல முத்து சுடர் போலே நிலா ஒளி என் முன்னே வர வேண்டும். முத்து சுடர் போலே நிலா ஒளி என் முன்னே வர வேண்டும். பாட்டு திறத்தாலே எந்த பாட்டு தீரத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வேண்டும். முத்து சுடர் போலே நில ஒளி முன்னே வர வேண்டும். பாட்டு தீரத்தாலே பாட்டு தீரத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வேண்டும். மொழிதான் பாலித்திட வேண்டும். நன்றி.